Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இனிமே இந்த ஊர் பக்கம் வந்து நம்ம கடா வெட்டுறேன் அப்படின்னு சொன்னா இந்த ஊர்க்காரங்க நம்மளை மேலையும் கீழையும் தான் பாப்பாங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்தா ஜாட மாடையா பேசவும் அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, என்ன மதினி ஜாட மாடையா என்னை குத்தி காட்டுறீங்களா? நான் என்னமோ எங்க அண்ணனுக்கு உடம்புக்கு முடியல, அதனால தான் வல்லவன் கோயில்ல கெடா வெட்டி விருந்து வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். இந்த ஆடு தலையை உழுப்பாததுக்கு நான் என்ன பண்ணுவேன்? இதுக்கெல்லாம் காரணம் இந்த வீட்டு சின்ன மருமகனு ஒருத்தி இருக்காளே தமிழ் செல்வி, அவ தான் காரணம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, அடியே கூறு கட்டவளே, நீ பாட்டுக்கு புத்தி கெட்டு போய் கடா வெட்டுறேன் அது வெட்டுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீ இங்க இருக்கிற எல்லாத்தையும் கிளப்பி கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு உப்பை வந்து சம்மந்தமே இல்லாம தமிழ் செல்வி மேல பழிய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், என்னம்மா உப்பையும் அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க, அவளால தான் கடா வெட்ட முடியாம போச்சு, அவ மசக்கையா இருக்கிறதுனால கடா வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பூசாரி கூட சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, அப்ப அவதானமா எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு, மாமா சேதுவோட வாழ்க்கைய பத்தி நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? சேது பாவம் மாமா, வாழ வேண்டிய வயசுல இப்படி தனி மரமா அவன் நிக்கலாமா? அதை பத்தி நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஆமா சன்னாசி, வக்கீல பார்த்து பேச சொன்னேன்ல, பேசுனியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. ஆ, வக்கீல் ஊருக்கு வந்துட்டாருனே, நான் ஃபோன் பண்ணி வர சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கவும், சரி சன்னாசி, நீ வக்கீல வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. சன்னாசி பார்த்தா வக்கீல வீட்டுக்கு வர சொல்றாரு. வக்கீலும் வீட்டுக்கு வந்துறாரு. என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கேட்கவும், வீட்டுல நடந்த விவரத்தை பார்த்தா ராஜாங்கம் சொல்லாம என்னுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் ஒத்து வரல, அதனால அவங்க ரெண்டு பேத்துக்கும் விவாகரத்து வேணும், விவாகரத்து எப்போ கிடைக்கும், உடனே கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஓகே சார், உங்க தரப்புல விவாகரத்து கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கு, அதே மாதிரி அந்த பொண்ணு சைடு விவாகரத்து கொடுக்கறதுக்கு சம்மதம் இருக்கா இல்ல சம்மதம் இல்லாம இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கேட்கவும், அதுல எல்லாம் அவளுக்கு கண்டிப்பா விருப்பமே இருக்காது, இங்க இருக்கிறவங்க தான் விவாகரத்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ரெண்டு பக்கமும் மியூச்சுவலா போயிட்டா இது வந்து பெரிய லெவல்ல போகாது, அவங்க சைடும் சம்மதம் சொல்லிட்டாங்கன்னா சீக்கிரமே விவாகரத்து வாங்கி கொடுத்துடலாம், இல்ல ஒரு பக்கம் சம்மதமும் ஒரு பக்கம் சம்மதம் இல்லாம இருந்தா விவாகரத்து வாங்குறதுக்கு எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொன்னதும் அதை கேட்டுட்டு ராஜாங்கம், என்னது ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு, மாமா நான் வேணா ஒரு யோசனை சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன விஷயம் சொல்லு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், நம்ம ஏன் தமிழ் செல்விக்கு ஜீவனாசமா கொஞ்சம் பணத்தையும் தமிழ் செல்வி பேர்ல ஒரு சொத்து பத்தையும் எழுதி வச்சு விவாகரத்து கேட்டா உடனே சம்மதம் வாங்கிடலாம். இவர் சொல்ற மாதிரி சுமூகமா போனா விவாகரத்து சீக்கிரமா கிடைச்சிரும்ல. ஒருவேளை சேது விவாகரத்து கொடுக்கறதுக்கு சம்மதம் சொல்லி தமிழ் செல்வி விவாகரத்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அப்புறம் கேஸ் அந்தா இந்தான்னு இழுத்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிரும்ல. அது எதுக்கு நமக்கு? இப்ப வேற தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கிறதா வேற கேள்விப்பட்டோம். அவளுக்கு எப்படியும் படிப்புக்கு பணம் தேவைப்படும். தமிழ்ச்செல்வி பேர்ல கொஞ்சம் பணத்தை ஒரு 4-5 லட்சமோ இல்ல உங்களால எவ்வளவு முடியுதோ அம்புட்டை கொடுத்து விட்டுட்டீங்கன்னா அவ உடனே விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அதை கேட்டுட்டு மோகனாவும் அப்பத்தாவும் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அடியே ஈஸ்வரி, சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் அத்து விடுறதுல உனக்கு அப்படி என்னடி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஐயோ அத்தை, நான் அப்படியெல்லாம் சொல்லல, எல்லாம் சேதுவோட வாழ்க்கைக்காகத்தான் சொல்றேன். சேது இப்படி வாழ வேண்டிய வயசுல தனியா நிக்கலாமா? நம்ம தான் சேது கிட்ட சொல்லிட்டோம், தமிழை மன்னிச்சு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்து வீட்டுக்குள்ள ஏத்துக்கோ சேதுன்னு சொன்னேன், அதையும் மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்ப சேதுவுக்கு சீக்கிரம் விவாகரத்து கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? தமிழ் செல்வி விவாகரத்து கொடுக்கறதுக்கு சம்மதிக்கணும். அவ சம்மதிக்கணும்னா பணத்தை கொடுத்தா சம்மதிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லை கருப்பா, நீ தான் எல்லாத்துக்கும் நல்ல புத்தி கொடுக்கணும், இந்த குடும்பம் நில குலைஞ்சு போயிடக்கூடாது கருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு இருக்காங்க.